அம்மா அவர்களை வணங்கி பொன்மனச்செம்மல் இதயம் புரட்சித் தலைவர் டாக்டர் எம்ஜிஆர் அவர்களால் தோற்றுவிக்கப்பட்ட தன்னிகரில்லா மக்கள் இயக்கமாகிய நாம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை நமது வாழ்வின் உயிர் மூச்சாக கொண்டு பெண்களுக்கு பெருமை சேர்க்கும் வகையிலும் பெண்களின் பாதுகாப்பை உறுதி செய்திடும் வகையிலும் எல்லா நேரத்திலும் தாயாகவும் சகோதரியாகவும் உற்ற தோழமை கொண்டும் தனி வாழ்விலும் பொது வாழ்விலும் இமயம் போல் உயர்ந்து விளங்கியவர் நம் Puratchi Thalaivi அம்மா அவர்கள். மிகச் சிறந்த நிர்வாகியாகவும் மத்திய மாநில உறவுகளை எப்படி கட்டமைக்க வேண்டும் என்பதில் தெளிவான சிந்தனையும் செயல் திட்டமும் கொண்டவராகவும் Tamil Nadu டின் உரிமைகளை எப்படி பாதுகாக்க வேண்டும் என்பதற்காக எடுத்துக்காட்டாகவும் திகழ்ந்தவர் நம் இதய தெய்வம் Puratchi Thalaivi அம்மா அவர்கள்.